ஐவர்க்கு நாயகன் அவ்வூர்த் தலைமகன் உய்யக் கொண்டேறும் குதிரை மற்றொன்று உண்டு மெய்யர்க்குப் பற்றுக் கொடுக்குங் கொடாதுபோய்ப் பொய்யரைத் துள்ளி விழுத்திடுந் தானே. ஊரில் இருப்பவர்களின் தலைவனுக்கு நிலைத்தன்மை இல்லாத குதிரை ஒன்று உண்டு. தலைவன் சரியாக மேய்க்கவில்லை என்றால் அவனை அந்த குதிரை கீழே தள்ளி தானும் விழுந்துவிடும் என மேலோட்டமாக இந்த பாடல் கூறுவதாக தெரிந்தாலும் உடலில் இருக்கும் இயக்கத்தை இங்கே திருமூலர் அருமையாக விளக்குகிறார். ஐம்புலனுக்கு தலைவனாக பிராணன் என்ற உயிர் சக்தி உண்டு. அதை நிலைப்படுத்த சுவாசம் என்றும் ஒன்று உண்டு. அந்த சுவாசத்தினை சரியாக நிர்வகிக்கவில்லை என்றால் படுகுழியில் தள்ளிவிட்டு அந்த ஜீவனை, அந்த உயிரை, அந்த அதிகாரியை படுகுழியில் தள்ளிவிட்டு அந்த குதிரை தானும் விழும். எனவே உடலிற்கு பிராணசக்தி, பிராணன் என்ற உயிர் சக்தியை நிலைப்படுத்த சுவாச பயிற்சியை மேற்கொண்டோம் என்றால் அது மனதை வசப்படுத்த மிக எளிதாக இருக்கும். அதன் மூலம் புலன்கள் வெளியே புறத்தே தெரிந்தாலும் அந்த புறத்தே தெரியும் புலனை தன் வசப்படுத்தி கொள்ள புலன் அடக்கம் என்பது வசமாகும், எளிதில் சித்தியாகும். அப்படி புலனடக்கம் ஏற்பட்டுவிட்டால், மன அடக்கமும் ஏற்பட்டுவிட்டால் அதனால் ஏற்படும் ஆபத்துகளை நாம் தவிர்க்கலாம். இது சாதாரணமாக தோன்றினாலும் இதன் மூலம் பெரிய பெரிய, இதை சரியாக நிர்வகிக்க தெரியாதனால்தான் பெரிய பெரிய ராஜ்யங்களே மன்னர்கள் முதல் சாமானியர்கள் வரை பலவிதமான இன்னல்களை அனுபவித்திருக்கிறார்கள். அவர்களிடம் செல்வம் இருந்தும் அப்படி அனுபவித்திருக்கிறார்கள். இன்னல்கள் அனுபவித்திருக்க காரணம் மனதை வசப்படுத்தாததே காரணம். எனவே சுவாச பயிற்சி மேற்கொள்வோம். அதன் மூலம் பிராணசக்தியை வலுப்படுத்துவோம். புலன்களையும் மனதையும் தன் வசத்தில் வைத்திருப்போம். இதன் மூலம் அதனால் ஏற்படும் புலனடக்கமின்மையால் ஏற்படும் பல ஆபத்துக்களை தவிர்ப்போம்.